ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள், அதாவது பதினஞ்சு நாட்களுக்கான பலன்கள், நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயும் கடைசியில் ஒரு முக்கியமான தகவல் நம்ம சொல்ல போகிறோம், ஒரு முத்தாய்ப்பான தகவல். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பண வருவாய் எப்படி இருக்கும், எப்படி வருவாயை ஈட்டிக்கொள்வது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு விலாவாரியான ஒரு ச சம்பத்து தாரை பற்றி நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் சுக்கிரன் இந்த வாரம் இந்த பதினஞ்சு நாளும் நவம்பர் ஒன்றிலிருந்து ப நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. இர இரண்டு வார ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். ராசிநாதன் ஆட்சி பீடத்தில் இருப்பது மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். அது மட்டுமல்ல, சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வசப்படும். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க அதை சாதிக்க முடியும். ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார், ஒரு எழுத்தாளராக இருக்கார், அவருடைய கற்பனை சக்ஸஸ் ஆகும். அதான் சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறோம்.
சூரியன் பாருங்க, பதினொன்னுக்குடையவன் சூரியன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. அரசியல்வாதிகளுடைய நிலை சிறப்பாக இருக்க போகிறது. ஏன்னா சூரியன் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுவது அரசியல்வாதிகளுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய தந்தைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு சூழல், ஒரு அமைப்பு இப்போ உங்கள் தந்தைக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் நன்றாக செல்லும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆதரவாக குடும்பத்திற்கு மிக மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் அங்கே இணைஞ்சு இருக்கிறது என்பது புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாளும். சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியும். பேரு புகழ் கிடைக்குமா? நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இன்ஸ்டியூஷன் மூலமாக. அதோடு மட்டுமில்லை, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை என ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் புதன். பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறைக்கு வேலைக்காக முயற்சி ப பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், பாக்கியமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, நிறுவனத்தில் உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக இருக்கிறீங்க, ஒரு கேமராமேனாக இருக்கிறீங்க, எழுத்தாளராக இருக்கிறீங்க, இதுபோல் உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாகி நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம், பாக்கியமான ஒரு சூழல். உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், இது போன்ற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். சிறப்பாக வேலை பார்த்து செல்வாக்கினை பெறக்கூடிய காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு பண வரவும் சிறப்பாக இருக்கும், குடும்ப மேன்மையும் சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இரண்டு கூடிய சக்க செவ்வாய், இரண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் இரண்டில் அமர்ந்து குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெறுவதால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண வரவு என்பது பன்மடமா பன்மடங்காக உயரப்போகிறது, ரெட்டிப்பாகும்னு கூட சொல்லலாம். உங்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நேரம் வந்தாச்சு. உங்கள் சொல் வெல்லக்கூடிய ஒரு தருணம். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களை எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு நிச்சயமாக பெருகும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் நாலாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சில் ஏற்கனவே ராகு இருக்கிறார். அப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, இது போன்ற ஒரு வேலைகளை எடுத்து செல்வீர்கள். நல்ல சிறப்பாக பணிவீர் பணி செய்து சிறப்பாக நல்ல வேலை பார்க்கக்கூடிய காலகட்டம். அது மட்டுமல்ல, செவ்வாயினுடைய ஆதிக்கம் செங்கல், மணல், ஜல்லி, ஆழ்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அத்துணை பேர்களுக்கும் மர சாமான்கள், ஆச்சாரிகள், அதை வேலை பார்க்கக்கூடிய ஆச்சாரிகள், அதாவது மர வியாபார மர சாமான்களை விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. செல்வாக்கு பெருகுது உங்களுக்கு, நிச்சயமாக பெருகும், சொல்வாக்கும் பெருகும். அப்படி ஒரு காலகட்டம். மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி உச்சமடைஞ்சி பத்தில் இருக்கார். மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், உங்களை பொறுத்த வரலையும் தொழிலுக்காக முயற்சி பண்ணக்கூடிய அன்பர்கள் புதுசாக தொழில் துவங்கலாம். உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணி பண்ணி கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உங்கள் முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஆனால் சனி பார்க்குறார், கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது இளைய சகோதரர்களுடைய நிலை சூப்பராக இருக்கும் அவங்க, ஆனால் கருத்து வேறுபாடு தான் வரும். மற்றபடி நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. வந்து கொடகூலி, அதாவது வீடு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வாடகை விட்டுருப்பீங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, வண்டிக்கு வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. அற்புதமான காலகட்டம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் நீங்கள். ஐந்தில் ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகளோடு இருக்கும். நீங்கள் அங்கே போய் வீடு கட்டுவீங்க, அக்கம் பக்கம் பிரச்சனைக்கு வருவாங்க. இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு பிரச்சனை வரணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். ஆறில் சனி இருக்கிறதே சிறப்பு, குரு பார்க்கறது இன்னும் சிறப்பு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். என்ன பிரச்சனை பண்ணாலும் எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள், உங்களுக்கு மேலிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் உட்பட சக ஊழியர்கள் உட்பட அனைவரும் உங்களுக்கு மிகுந்த ஆதரவோடு இருப்பார்கள். ஆறாம் இடம் உபஜயஸ்தானத்தை குரு பார்க்கறது வெற்றிக்கான ஒரு காலகட்டம். நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுடைய உடைமைகளை சரிவர பார்த்து கொள்ளுங்கள். எங்கேயாவது வெளியில் கோயில் குளங்களுக்கு போகிறீங்க, இல்லை ஊருக்கு போகிறீங்க, வீட்டை நல்லா லாக் பண்ணிவிட்டு இல்லை யாரோ அங்கே பாதுகாப்பு வச்சுட்டு போங்க. இல்லைன்னா உங்களுடைய பொருட்கள் களவாடப்படும், அல்லது நீங்கள் ட்ராவலிங் போகும்போது உங்களுக்கு நீங்களே கூட மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அறிமுகம் இல்லாத நபர், அறிமுகம் இல்லாத அவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த பதினஞ்சு நாள். பத்தில் குரு வந்துட்டார், ஒரு மின்னல் மாதிரி ஒரு அறுபது நாள் இங்கே இருக்க போகிறார். நம்ம பதினஞ்சு நாள் பலனை தான் சொல்கிறோம். இருந்தாலும் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு சிலர் வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம், அல்லது வேலை இடமாற்றங்கள் ஏற்பட தருணம் ஏற்படலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் அந்த இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துல போய் தொழில் பண்ணுறதோ இல்லை இன்னொரு தொழிலை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையோ தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் எந்த குறையும் கிடையாது, நல்லா போகும். இந்த குரு ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் பிறப்பு ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி சரியில்லாத தசாபுத்தி நடக்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தருணம். மொத்தத்தில் தொழில் சிறப்பாக தான் போகும். ஏன்னா வருமானம் நல்லா வரப்போகுது, தொழில் சிறப்பாக போகும், ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. எல்லாருக்கும் நடந்துடாது. அது மட்டும் இல்லை, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விஸ்வகர்மா போட்டோவை வீட்டில் மாட்டி வைக்கலாம், உங்கள் அலுவலகத்தில் மாட்டி வைக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேன் கூடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஃபோட்டோ காப்பி மாதிரி உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கலாம், வீட்டில் ஹாலில் மாட்டலாம். நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. விசாகம் அப்படின்னு சொன்னாலே திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூர் முருகனுடைய புகைப்படம் ஆட்டோ அதுவை நீங்கள் ஃபோட்டோவை நீங்கள் ஆஃபீஸ்லேயோ அல்லது வீட்லேயோ கூட நீங்கள் சாமி ரூமில் வச்சுக்கலாம். அதே போல் இந்த காவடி எடுப்பாங்க பாருங்கள், அந்த காவடிக்கான ஒரு ஃபோ இது ஃபோட்டோவை கூட நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி ஹாலில் ஒரு ஃபோட்டோ மாதிரி வச்சுக்கலாம், இமேஜ். மற்றபடி இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி பதினொன்றில் இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக நன்மைகளை செய்வார். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் அயன சயன போகம் கெடுகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க, தூங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகம் ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் கிடைக்கும். ஆனாலும் சொல் தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகத்திலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவி பிள்ளைகளுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. குடும்பத்தில் நல்ல பண வரவு இருக்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அஞ்சில ராகு இருக்கிறதால ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.